தமிழக முதல்வர் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து இந்த 1.5 லட்சம் விசைத்தறிகளுக்கும் நியாயமான கூலி கிடைக்கும் என்ற வகையில் எங்களுக்கு நாளை நடைபெற இருந்த உண்ணாவிரத போராட்டத்தை மட்டும் தற்காலிகமாக நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம். எங்களுடைய வேலை நிறுத்தம் தொடர்ந்து நடந்துவிட்டுக் கொண்டிருக்கும்.
திருப்பூர் விசைத்தறி உரிமையாளர்களுடன் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதால் நாளை நடப்பதாக அறிவித்திருந்த உண்ணாவிரத போராட்டம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்த கூலியிலிருந்து குறைக்கப்பட்ட கூலியை முழுமையாக வழங்க வேண்டும், ஒப்பந்த கூலியை குறைக்காமல் வழங்கும் வகையில் சட்ட பாதுகாப்புடன் கூடிய புதிய கூலி உயர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்திட ஜவுளி உற்பத்தியாளர்களை மாவட்ட நிர்வாகம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், ஆண்டுக்கு 6% மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் சங்க கூட்டமைப்பின் சார்பாக பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை மற்றும் போராட்டங்கள் நடத்தியும் தீர்வு எட்டப்படாததால் கோவை, திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் கடந்த 19ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். 14வது நாளாக இன்றும் இந்த வேலை நிறுத்த போராட்டம் தொடர்கிறது. இந்த போராட்டத்தின் காரணமாக 10,000த்திற்கும் மேற்பட்ட விசைத்தறி கூடங்களில் உள்ள 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறிகள் இயங்காததால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுமார் 3 லட்சம் தொழிலாளர்கள் பாதிப்படைவதுடன் நாள் ஒன்றுக்கு 75 லட்சம் மீட்டர் காடா துணி உற்பத்தி பாதிக்கப்படுவதால் இதுவரை சுமார் 420 கோடி ரூபாய் காடா துணி உற்பத்தி இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 24ஆம் தேதி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஜவுளி உற்பத்தியாளர்களிடமும் 25ஆம் தேதி கோவை மாவட்ட ஆட்சியர் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் சங்க கூட்டமைப்பினர் மற்றும் ஜவுளி உற்பத்தியாளர்கள் என இரு தரப்பினரிடமும் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் சுமூகமான தீர்வு எட்டப்படாததால் 14வது நாளாக வேலை நிறுத்த போராட்டம் தொடர்கிறது. இதற்கிடையில் அனைத்து சங்க நிர்வாகிகளின் கூட்டு கமிட்டி கூட்டத்தில் கோரிக்கை நிறைவேறும் வரை வேலை நிறுத்த போராட்டத்தை தொடர்வது என்றும் மத்திய மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நாளை அவிநாசியில் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் இருப்பது என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிலையில் தற்போது இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அழைப்பின் பேரில் 50க்கும் மேற்பட்ட விசைத்தறி உரிமையாளர்கள் தற்பொழுது பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் மற்றும் ஜவுளித்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த இந்த பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு ஏற்பட்டுள்ளதால் நாளை நடைபெற இருந்த உண்ணாவிரத போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டது.
வணக்கம். பூபதி, கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர் சங்கம், சோமனூர்.
கோவை திருப்பூர் மாவட்ட விசைத்தறி கூட்டமைப்பின் சார்பிலே கடந்த 15 மாதங்களாக எங்களுக்கு ஒரு நியாயமான கூலி உயர்வு வேண்டி தமிழக முதல்வர், மாவட்ட அமைச்சர்கள், கோவை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர், தொழிலாளர் நலத்துறை உள்ளிட்ட அதிகாரிகளை நாங்கள் பலமுறை நேரில் சந்தித்து மனுக்கள் வாயிலாக அளித்ததன் பயனாக இதுவரை 8 பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுள்ளன. 8 பேச்சுவார்த்தைகளும் ஜவுளி உற்பத்தியாளர் யாரும் கலந்து கொள்ளாத சூழலால் கடந்த 19ஆம் தேதி முதல் எங்களுடைய கோவை திருப்பூர் மாவட்டத்தில் 1,25,000 விசைத்தறிகள் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டுள்ளன. இதைத் தொடர்ந்து நேற்றைய தினம் மாண்புமிகு அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் எங்களை அழைத்து கூலி உயர்வு சம்பந்தமாக பேசினார். அதைத் தொடர்ந்து கோவை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்களின் அழைப்பின் பெயரில் இன்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூலி உயர்வு சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் கோவை திருப்பூர் மாநகர மேயர் தினேஷ்குமார் அவர்களும் கலந்து கொண்டனர். அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் எங்களை தொலைபேசியில் கலந்து கொண்டு பேசினார். விரைவில் ஓரிரு தினங்களுக்குள் இது ஜவுளி உற்பத்தியாளர்களுடன் கலந்து நல்லதொரு முடிவை தெரிவிப்பதாகவும் அவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொண்டு 2 நாட்களாக ஜவுளி உற்பத்தியாளர்கள் பேசி வருவதாக மாவட்ட ஆட்சியர்கள் உறுதியளித்ததன் பேரில் ஓரிரு தினங்களுக்குள் ஒரு நல்ல முடிவு ஏற்படும் என்ற நம்பிக்கையில் தமிழக முதல்வர் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து இந்த 1.5 லட்சம் விசைத்தறிகளுக்கும் நியாயமான கூலி கிடைக்கும் என்ற வகையில் எங்களுக்கு நாளை நடைபெற இருந்த உண்ணாவிரத போராட்டத்தை மட்டும் தற்காலிகமாக நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம். எங்களுடைய வேலை நிறுத்தம் தொடர்ந்து நடந்துவிட்டுக் கொண்டிருக்கும். அடுத்த முடிவுகள் எங்களுடைய பகுதிகளில் பொதுக்குழு கூட்டி முடிவெடுக்கப்படும். அடுத்தது எங்களுடைய கூட்டமைப்பு கூடி அடுத்த கட்டத்தை முடிவெடுக்கும்.